பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஸ்னோ ஸ்டோம், இன்றைக்கு நடந்த ஸ்னோ ஸ்டோம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்கள் போய் இந்த ஸ்னோ ஸ்டோம், இதில் இந்த ஃபேக்ட்ரி ஏரியா, இந்த மரங்கள் எல்லாம் வடிவாக இருக்குது. ஸ்னோக்கள் விட்டு பாருங்க, இந்த மரங்கள் எவ்வளோ வடிவாக இருக்குது. இரவில் ஸ்னோக்கள் எல்லாம் கொட்டி சூப்பராக இருக்குது பார்க்க. சும்மா ஸ்னோ வேண்டாம், ரோட்டு வழியாக வாகனங்கள் ஒன்றும் ஓட இயலாது. இப்போ இந்த ஃபேக்ட்ரிகளுக்கான ஸ்டில் ஆட்கள் வந்துருக்கணும், பட் வளமையை விட குறைவாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இரவிரவாக கொட்டி இன்னும் ஸ்டில் கொட்டி கொண்டு இருக்குது. இப்போ பிடிக்க போகிறோம் 6:45. பார்த்தீங்கன்னா ஸ்னோ எல்லா இடமும் குவிச்சு குவிச்சு விட்டுருக்கு. இப்போ இங்கே இப்படி பெரிய லெவலில் ஸ்னோ கொட்டைக்கு இப்படி தான் மிஷினுகள் வந்து இதை எல்லாம் ஒதுக்குறது பாருங்க. என்ன கார்கள் வாகனங்கள் போக்குவரத்துக்காக இதை அப்படி தள்ளி ஒரு சைடில் தள்ளிவிடும். கனடாக்குள்ளே உள்ள எல்லாருக்கும் ஓரளவு தெரியும், வெளிநாடுகளில் உள்ளவைக்கு தான் இது பார்க்க வித்தியாசம். இப்படி சேர்த்து சேர்த்து பெரிய குவியலாக குவிச்சு விடுவார்கள். இது 2 நாளைக்கு முதல் நடைபெற்ற ஸ்னோ ஸ்டோம் இன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இன்றைக்கும் 25லேருந்து 35 சென்டிமீட்டர் ஸ்னோ உண்டு. அதுவும் நான் கொஞ்சம் கொஞ்சம் காட்டுறேன், நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இந்த மரங்களை பாருங்க, அந்த மேலே ஸ்னோ கொட்டுறதுக்காக நல்ல அழகாக இருக்குது. இப்போ இந்த மரங்களுக்கு மேலே இருக்கிற ஸ்னோ அப்படியே மா போல் கோதுமை மா அப்படி இருக்கும். அப்படி தான் இங்கே இந்த பெரிய வெளிகள் எல்லாம் அப்படியே ஸ்னோ ஸ்டோம் பண்ணுறோன்னா ஸ்னோ கொட்டி அப்படியே வெள்ளையாக இருக்குது. பார்க்க நல்ல ஒரு அழகாக இருக்கும். இன்றைக்கு ஸ்டார்ட் பண்ண ஸ்னோவையும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கலாம். தொடர்ச்சியாக இந்த இரவும் இருக்குது. நாளைக்கு 25 சென்டிமீட்டர் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. தொடர்ந்து பார்ப்போம். இன்றைக்கு சனிக்கிழமை. இந்த எங்களோட 401 வெஸ்ட் பாருங்க என்ன நிலையில் இருக்குன்னு சொல்லி. இப்போ ஸ்னோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இன்றைக்கு ஸ்னோ வந்து இன்றையிலேருந்து இரவு ஃபுல்லாக கொட்டி நாளைக்கு 35 சென்டிமீட்டர் வரையும் பெறப்போகுதுன்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறோம்.
5:30, 5:30 இப்படி இருக்கு. ஒரு அந்த ரோட்டெல்லாம் ஒரு ஐஸ் ஆயிருக்குது. இப்போ கார் பிரேக் அடித்தா வழுக்கி கொண்டு போகிற மாதிரி ஒரு கட்டம். ஆனால் ஓரளவு போய்க்கொண்டிருக்கு வாகனங்கள். ஸ்லோவான குறைவு, வழமையை விட குறைவு. இன்றைக்கு இரவைக்கு தான் அந்த ஸ்னோ ஸ்டோம் பெருசாக வருமென்னு சொல்லி சொல்கிறாங்க, பார்ப்போம். ஆனால் இங்கால ஸ்காப்ரோ, இங்கால சைடு ஈஸ்ட் பக்கம் தான் அது கூடவா இருக்குது. எனவே வழியில் தேவையில்லாமல் போகாமல், தேவையில்லாமல் போகிறது, ஏதாவது விஷயத்தோடு போனால் சரி, முக்கியமான அலுவலண்டா, இல்லாட்டி வீட்டில் இருக்கிறது பெட்டர். 401ல ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. எல்லாம் ரோட்டை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த ரோட்டு வந்து சரியில்லை. ஆனபடியால் ஆக்சிடென்ட் வர்றதுக்கான சான்சஸ் கூட. இப்போ இங்கால எல்லாம் பிளாக் பண்ணியிருக்கிறபடியாக அது ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. ஆனபடியால் எல்லாம் கொஞ்சம் முறுகி போயிருக்கு. இப்போ இதுவரை பெய்த ஸ்னோவிலேயே வீட்டுக்கு பின்னால் அள்ளி குவிக்கிற அளவுக்கு இடம் இல்லை. ஏன்னா ரெண்டு பக்கமும் ஸ்னோ நிரம்பி வழியுது. அந்த வலிச்சு வலிச்சு போட்டாச்சு. ஆனால் இன்றைக்கு அடிக்கிற இரவு ஸ்னோவை எங்கே போடுறன்றது தான் கனவேற்ற பிரச்சனையாக இருக்கும். ஏதோ ஒன்றும் செய்யலை. அதை நாங்கள் இதுக்கு மேலே அப்படி அள்ளி அள்ளி போட வேண்டியதான். போட்டால் தான் கார்களை வெளியில் எடுக்கக்கூடியதாக இருக்குது நாளைக்கு. கனடா வாழ்க்கையில் இது ஒரு முக்கியமான, இப்போ இலங்கையில் மழை வெள்ளம் போல் கனடாவில் இந்த ஸ்னோ ஸ்டோம் வின்டரில் வரும். மற்றது சம்மரில் வெக்க பிரச்சனை இலங்கை மாதிரி இருக்குது. வின்டரில் குளிர் பிரச்சனை இருக்குது. அதோட இந்த ஸ்னோ ஸ்டோம்களும் இருக்குது. நன்றி.